அதாவது இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு அப்படின்னு சொல்லி நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, சோறை வறுத்து சாப்பிட்றது. எப்போவுமே சோறை பொங்கி சாப்பிட்டு தான் நம்ம தமிழனுக்கு பழக்கம், இந்தியனுக்கு பழக்கம். ஆனால் இப்போ என்னென்னா சோறை வறுத்து சாப்பிட்றது ஒரு பழக்கமாயிருச்சு. இப்போ இதில் என்ன ஒரு பெரிய ஒரு விஷயத்தை நான் பார்க்குறேன் அப்படின்னா, தெருவுக்கு தெரு 4 கடை இருக்குது ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை. சின்ன கிராமத்துக்கு போனால் 2 கடை இருக்குது. பரோட்டா கடை இருக்குது. காலையிலேயே பரோட்டா போடுறாங்க. மைதா எவ்வளவு கெட்டது அப்படின்னு எத்தனை தடவை நம்ம சொன்னாலும் மக்கள் சொன்னாலும் பரோட்டா கடைகளோட எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்குது. அதுவும் சாப்பாடை வறுத்து சாப்பிட்ற கலாச்சாரம் வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு கலாச்சாரம் ரொம்ப வேகமாக முன்னேறி போய்கிட்டு இருக்குது. அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு அதில் நிறையா அந்த இதில் நம்ம போகும்போது நிறையா சிந்தட்டிக் கெமிக்கல்ஸ் தான் சேர்க்குறாங்க. அஜினாமோட்டோ, அதில் சேர்க்குற சாச்சஸ் அதெல்லாம் எல்லாமே கெமிக்கல்ஸ். நம்ம மறுபடியும் நம்ம இயற்கை சார்ந்த மரபு சார்ந்த உணவுக்கு மாறும் பொழுது தான் இளைஞர்கள் வந்து வருங்கால இந்தியாவை ஒரு சிறப்பான இந்தியாவை வலிமை மிக்க பாரதமாக ஆக்க முடியும். ஏன்னா நம்ம சொல்லிக்கிட்டே போனோம் அப்படின்னா எல்லாரும் பேசிகிட்டு இருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறது இல்லை. எப்படி ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் எப்படி வந்ததோ, ஒரு எழுச்சி வந்ததோ, அது மாதிரி உணவுலையும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஏன்னா உணவு தான் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நான் உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று வள்ளல் பெருமான் சொன்னார். ஏன்னா இந்த உடம்பு அவ்வளோ அற்புதமான கருவி இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் ஏதாவது டேமேஜ் யாரால் வருது அப்படின்னா நம்மளால் தான் வருது, நம்மளோட ஃபுட் ஹேபிட்ஸ்னால் வருது. இன்னும் என்னென்னா சிறுதானிய உணவு வகைகளை வந்து நிறையா நான் ஃப்ரைட் ரைஸே உங்களை சாப்பிட வேண்டாம் நான் சொல்லலை, பரோட்டா சாப்பிட வேண்டாம், என்றைக்காவது ஒரு நாள் அக்கேஷனலாக சாப்பிடுங்க. ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இட்லி தோசைலாம் யார் வீட்லேயும் கிடையாது. எல்லார் வீட்லேயும் வந்து சாதம் இருக்கும், இல்லைன்னா குதிரைவெளி சோறு, கம்புஞ்சோறு, கேப்பக்களி இதுதான் இருந்தது ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இந்த 30 ஆண்டுகளில் மட்டும் மாற்றம், இட்லி தோசை வந்து அது வந்து ஒரு புளிக்க வச்ச உணவு, அது ரெகுலர் ஃபுட் ஆயிடுச்சு. அதுவே ஒரு பாக்டீரியா ஃபார்ம் பண்ணி அதுவே இன்றைக்கி ரெகுலர் ஃபுட் ஆயிடுச்சு. அதை விட நம்ம இன்னும் ஃபாஸ்ட்டாக போய் ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு போயிட்டோம். ஸோ ஃபாஸ்ட் ஃபுட்னால என்ன ஆகுது, ஃபாஸ்ட் கோ ஆயிடும். 20ல் 25ல் சுகர் வந்துடுது. அப்புறம் எல்லா சுகரோட இணை வியாதிகள் வந்து ப்ரெஷரு, கேன்சரு, இன்னும் அடுத்த சந்ததியினரை வந்து நம்ம பார்க்க முடியாதோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் தான் இப்போ நம்ம இருக்கிறோம். ஏன்னா இனிமேல் ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது, 45 வயசுக்கு மேலே இனிமேல் மக்களை பார்க்குறது கஷ்டம். ஏன்னா நோய்வாய்ப்பட்டு தான் இருப்பாங்க. காரணம் நம்மளோட உணவு முறை, பழக்க வழக்கங்கள். வெள்ளைக்காரனை பார்த்து பேண்ட்டு போட்டோம், சட்டை போட்டோம், எல்லாம் ரைட். அவங்க அவங்க உணவு அவங்களோட நாட்டுக்கு ஓகே. நம்மளோட வெதர் ஆஃப் கல்ச்சர், நம்மளோட கலாச்சாரம் என்ன, நம்மளோட வெதர் என்ன, நம்ம இயற்கை சார்ந்து நம்ம பூமியில் என்ன விளையுது, இதுதான் நம்ம சாப்பிடணும். நம்ம ஆப்பிள் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ஆப்பிள் காஷ்மீரில் விளையுது, காஷ்மீர்காரங்க சாப்பிட்டு போகிறாங்க. நம்ம ஊரில் சீசன்லேயே மாங்காய் விளையுதா மாம்பழம் சாப்பிடுவோம், கொய்யா விளைஞ்சால் கொய்யாப்பழம் சாப்பிடுவோம். அப்புறம் என்ன நம்ம மாதுளம்பழம், இந்த மாதிரி நம்ம ஊரில் எது விளையுதோ அது இயற்கையாகவே நம்ம எந்த தன்மை எந்த பூமியில் வாழ்கிறோமோ அங்கே இயற்கையாக அந்த சீசன்லேயே விளையுது, அது நமக்காகவே தான் விளையுது. அதை தள்ளிட்டு நம்ம ஆப்பிள் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி துரித உணவு சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளுடைய பாரம்பரியமாக நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற சிறுதானிய உணவு வகைகள், அது வந்து சிறுதானியம் அப்படிங்கிறது சீர்தானியமாக இருந்தது, மருவி சிறுதானியமாக ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு உணவு இது வந்து திணை. இதை வந்து அவைத்தாயார் சொல்கிறாங்க முருகப்பெருமானுக்கு, திணையும் தேனும் படைத்தேனே அப்படிங்கிறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு விஷயத்தை திணையை சிறு தானியமாக கண்டிப்பாக இருக்க முடியாது. இது வந்து உடம்பை சீர் செய்கின்ற தானியமாகத்தான் இருக்க முடியும். அதே மாதிரி ஒரு ஒரு தானியமும் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூங்கில் அரிசி, மூங்கில் 100 ஆண்டுகளுக்கு மேலே உள்ள மூங்கிலில் இருந்து வரக்கூடிய அரிசி ஒரு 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 கொத்துக்கே வந்து ஒரு அரை கிலோ அந்த மாதிரி தான் வரும். ரொம்ப ரேரான அரிசி. ஸோ இதெல்லாம் வந்து ஃபைபர் கண்டென்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தியானது. ஏன்னா இன்றைக்கி சுகர் பேஷண்ட் நிறையா இருக்கிறாங்க. சுகர் பேஷண்ட், சுகருங்கிறது ஒரு வியாதியே இல்லை. ஏன்னா உணவு முறை பழக்க வழக்க மாற்றத்தின் காரணமாக தான் என்றைக்கு வெள்ளைச்சீனி, பால் பழக்க வழக்கம்லாம் இப்போ தான் நம்மளுக்கு வந்தது. வெண்மை புரட்சிக்கு அப்புறம் தான் பால் பழக்க வழக்கம். அதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம பால் பழக்க வழக்கமே கிடையாது. ஏதோ ரேர், ஏதோ ஒரு பண்ணையார் வீட்டில் பால் சாப்பிட்ருப்பாங்க, அவ்வளோதான். அதுலேயும் அவங்களும் வாரத்துக்கு ஒரு நாள் தான் சாப்பிட்ருப்பாங்க. நம்மள உணவு பழக்க வழக்கத்தில் அது கிடையாது. இப்போ முற்றிலுமாக மாறி பால், டீ, காஃபி இந்த மாதிரி நிறைய நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் முழுவதும் நம்ம தவறு செஞ்சுட்டு அப்புறம் சுகர் வந்துருச்சுன்னு அலோபதி ஆஸ்பத்திரிக்கு போனால் பில்லு தான். நம்ம வந்து ரெகுலர் கஸ்டமர் ஆகிடுறோம். இதிலிருந்து நம்மெல்லாம் முழிச்சுக்கணும் இளைஞர்களே. உணவே மருந்து, மருந்தே உணவு. ஏற்கனவே ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, வைத்தியனுக்கு கொடுக்குறத வணிகனுக்கு கொடு அப்படின்னு சொல்லி. நல்ல உணவுப் பொருட்களை வாங்கி நல்லா தரமாக சமைத்து தரமாக சாப்பிடுங்க. அதே மாதிரி புதுசாக இதை பற்றி அவேர்னஸ் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு என்னோடய காண்டாக்ட் நம்பர்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். ஏதாவது இதை பற்றி ஏதாவது சந்தேகம் இல்லை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சது என்கிட்ட நீங்கள் பகிர்ந்துக்கலாம். மக்களுக்கு வந்து எல்லோரும் இளைஞர்கள் வந்து இதுக்கு ஒரு புத்துணர்ச்சியோட இது ஒரு மீண்டும் ஒரு ஜல்லிக்கட்டாக அமைய வேண்டும் என்பதை தருணத்தில் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன்.
இப்போ நான் சாப்பிட்டது வந்து மசாலா டீ. இது வந்து ஒரு 44 வருடமாக நம்ம பாரம்பரியமாக இந்த டீயை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். மசாலா, இந்த மசாலாவில் வந்து இப்போ கொரோனாவுக்கு வந்து அதிமதுரத்தை சேருங்க, ஏலக்காய் சேர்த்துருக்கோம், சுக்கை சேர்த்துருக்கோம் அப்படின்லாம் சில விளம்பரங்கள்லாம், டீ தூள் விளம்பரங்கள்லாம் பார்க்குறோம். இந்த ஃபார்முலா வந்து 44 வருஷமாக இதில் என்னென்ன ஹெர்பல்லாம் சேர்ந்துருக்குங்கிறத நான் சொல்கிறேன். ஏலக்காய், சுக்கு, மல்லி, நறுக்கு மூலம், திப்புளி, அன்னாச்சிப்பூ, கிராம்பு, ஜாதிக்காய், ஜாதிப்பத்திரி, மிளகு, கருஞ்சீரகம், பட்டை, இத்தனை வகையும் இதில் நாங்கள் வந்து சேர்த்துருக்குறோம். இது கொரோனா காலத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா காலத்துக்குமே இது வந்து உடம்புக்கு நல்லது. ஏன்னா நம்ம ஏதாவது செரிமான கோளாறு, இந்த மாதிரி ஏதாவது வயிற்று சம்மந்தப்பட்ட உபாதைகள் எது இருந்தாலும் இது வந்து ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ டீன்னு தான் இதை வந்து நம்ம சொல்லணும். மசாலா டீன்னு சொல்கிறோம் நாங்கள், 44 வருஷம் ஆச்சு. ஆனால் இது மருத்துவம் கலந்த மசாலா டீன்னு தான் இதுக்கு, இது ஆக்சுவலாக இது அப்படி தான் நம்ம அழைக்கணும். 44 வருடமாக வந்து நம்ம இந்த தொழிலை வந்து இயக்கி கொண்டு இருக்கிறோம். இதில் என்னென்னா இப்போ ஒரு சில போலிகளும் வந்து நம்மளோட பேரை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ நம்ம பேரை வந்து எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா, நம்மளோட பேரை வந்து முழுமையாக யூஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அதை ஒரு பாதியாக யூஸ் பண்ணுறாங்க. நம்மளோட பேர் நீங்கள் லொக்கேஷனாக நீங்கள் பார்க்குறப்போ ஜெகஜோதி விலாஸ் அப்படிங்கிறத நம்மளோட பாரம்பரியமான பேர் வந்து ஜெகஜோதி விலாஸ். விலாஸுங்கிறத வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து பாரம்பரியமான பெயர் வந்து ஜெகஜோதி விலாஸ். நண்பர்களே, நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.